புள்ளவராயன் குடிக்காட்டின் பொற்கிழியே, சமயன் அமிர்தத்தின் சரித்திர நாயகியே, மண்ணில் மறைந்து மாமாங்கம் ஆனாலும் அத்தையே நீங்கள் நெஞ்சில் மறையவில்லை, நினைவுகளும் அகலவில்லை. வெந்த புண்ணில் வேல்வாட்சி விழிநீரெல்லாம் உதிரமாகி நினைவு தினம் வருகின்ற போதெல்லாம் நெஞ்சம் கனக்கிறது நீங்கள் இல்லை என்றுதானே, நெஞ்சம் கனக்கிறது நீங்கள் இல்லை என்றுதானே. முத்தான மூன்று முத்துக்கள் உங்கள் சொத்துக்கள் ஆனாலும் வித்தான நீங்கள் எங்கள் விழிநீரை குளமாக்கி வேதனையில் தவிக்க விட்டு மண்ணில் மறைந்து நீங்கள் மகத்துவம் பெற்றாலும் தனித்துவமாய் என்றும் நாங்கள் சரித்திரம் படைத்திடுவோம். நீயாகி வேறாகி மண்ணிலே விதையாகி விருட்சமாகி பூவாகி காயாகி கனியாகி மக்களை காக்கின்ற குபாவாகி ஊர்களில் பல கிளைகளாகி உன் பெயர் சொல்லும் நிறுவனமாகி வளர்ச்சி பாதையில் வரவாகி வாழுகின்ற வாழ்க்கையெல்லாம் எங்களுக்கு வளமாகி தொட்டதெல்லாம் பொன்னாகும் குபாவின் பெயராகி தொடருகின்ற காலமெல்லாம் தொடராகி வாழ வைக்கும் தெய்வமாகி வணங்குவதே பாக்கியமாகி வாழ்கின்றோம் என்றும் உங்கள் நிழலாகி நினைவாகி உறவாகி உணர்வாகி மனம் ஊனமாகி அதுவே கவிதையாகி கருப்பொருளாகி காணிக்கையாக்கி கரைந்து போகிறேன் கற்பூரமாகி, காணிக்கையாக்கி கரைந்து போகிறேன் கற்பூரமாகி. உன்னை போல் யார் உள்ளார் உரைத்திடுவாய் கருப்பொருளே, திக்கற்ற பிள்ளைகளாய் நிற்கின்றோம் மெய்ப்பொருளே. திரு திருவென்று தினமும் விழித்து திரு திருவென்று தினமும் விழித்து கருப்பொருள் உன்னை மனதில் நினைத்து மெய்ப்பொருள் அறியும் ஞானமும் அறிந்து மேன்மை அடையும் வழித்தடம் வேண்டும், மேன்மை அடையும் வழித்தடம் வேண்டும். மடமடவென்று மனம் இங்கு ஓட திடம் திடமாக மனம் இன்று ஆக அனுதினம் உன்னை மனதினில் நிறுத்தி உருகி உருகி நான் உன் புகழ் பாட, உருகி உருகி நான் உன் புகழ் பாட ஒரு கணம் முன்னே நீ வந்திட வேண்டும், ஒரு கணம் முன்னே நீ வந்திட வேண்டும். மலையென உடம்பு மண்டியிட்டு கிடந்து தடதடவென்று கால்களும் நடுங்க கைகள் இரண்டும் உனையென்று வணங்க, மலையென உடம்பு மண்டியிட்டு கிடந்து தடதடவென்று கால்களும் நடுங்க கைகள் இரண்டும் உனையென்று வணங்க, கைப்பிடித்து என்னை நீ அழைத்திட வேண்டும், கைப்பிடித்து என்னை நீ அழைத்திட வேண்டும். விடுவிடுவென்று வேகம் கூடி தடதடவென்று தானும் ஓடி உலகம் முழுதும் உன்புகழ் பாடி உழைத்திட வேண்டும் குபாவை நாடி, உழைத்திட வேண்டும் குபாவை நாடி. குடுகுடுவென்று வயதும் ஆகி நரைதிரை வந்து நானும் ஆகி கடைவழியாகி கரையும் போதும் நிறைவுடன் உன்னை நெஞ்சினில் சுமந்து உன்னை நினைத்து உள்ளம் உருகி ஒரு வழி தேடி நிறைவழி கண்டேன், எத்தனை காலம் இருப்பது இங்கே, ஏதே ஒரு நாள் வருவதும் அங்கே. எத்தனை கணக்குகள் இருந்தாலும் இங்கே இறுதியில் மிஞ்சுவது பிடி சாம்பல் மட்டும்தானே. இறுதியில் மிஞ்சுவது பிடி சாம்பல் மட்டும்தானே. இருக்கின்ற காலமெல்லாம் உன்புகழ் பாடி நாளும் வருவேன் உன் நினைவு தேடி, வளர்ந்திட நானும் வருவேன் ஓடி, என்றும் உங்கள் புகழைச் சூடி, இறுதியில் வருவேன் உங்களை நாடி. கடையேழு வள்ளல்கள் அறிந்தவர் கோடி, தஞ்சைப்பா செல்வன் என்கிற பெயரைச் சூடி, எட்டாவது வள்ளல் இங்கே இருக்கின்றார் கூறி, எட்டாவது வள்ளல் இங்கே இருக்கின்றார் கூறி, தனித்துவம் பெற்ற தஞ்சைப்பா செல்வன் நலம்பல கூடி, வாழ்ந்திட வேண்டும் வளம் பல கோடி. அவரது கடைக்கண் பார்வைக்கு ஏங்குகிறார் பலரும் அவரை நாடி, நீடூடி வாழ அவரை வாழ்த்தி பாடி, நிறைவு செய்கிறேன் உங்களுடன் கூடி. நான் வாழ்த்திட வேண்டும் கவிதைகள் பல பாடி, இப்போது எனது உரையை முடிக்கிறேன் மூடி, இப்போது எனது உரையை முடிக்கிறேன் மூடி. உங்களுக்கு எனது வணக்கங்கள் கோடி, வணக்கங்கள் கோடி. நன்றி, வணக்கம்.